NEET தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ள மாணவர்களுக்கு முக்கிய செய்தி. இன்று NEET தேர்வு மே 4ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இன்று NEET தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு HALL TICKET வெளியிடப்பட்டுள்ளது. அனைவரும் HALL TICKET download பண்ணிவிட்டு எங்கே நம்ம சென்டர் வந்திருக்குன்றதை முன்னாடியே தெரிஞ்சுக்கணும். இந்த கடைசி மினிட்டில் நிறைய பேர் வந்து டவுன்லோட் பண்ணுறது டவுன்லோட் ஆகலை, ஏன்னா நெட்வொர்க்கிங் ப்ராப்ளம் இருக்கும். அதனால் வந்து உடனடியாக இன்றைக்கே வெளியிட்டாங்க. இன்னிலேருந்து இன்றைக்கி நாளைக்கு இந்த 2 நாளில் பண்ணிட்டிங்கன்னா நாளைக்கு அடுத்த நாள் வந்து தெளிவாக நம்ம தேர்வு மையம் எங்கே இருக்குன்றது முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தேர்வு அன்னைக்கு அந்த நேரத்துக்கு முன்னாடியே ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம அந்த தேர்வு மையத்துக்கு முன்னாடி போயிடணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு அந்த இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க ரிஸ்ட்ரிக்ஷன் நிறைய. நம்ம போயிட்டு நிறைய பரிசோதனைகள்லாம் பண்ணி அப்புறம்தான் NEET தேர்வு மையத்துக்குள்ளே அனுமதிப்பாங்க. அதனால் NEET தேர்வு HALL TICKET எடுத்துகிட்டு அதிலேயே போட்டிருப்பாங்க இன்ஸ்ட்ரக்ஷன்லாம். இப்போ ஏற்கனவே வந்து எந்தெந்த மாவட்டத்தில் நமக்கு வந்து இந்த தேர்வு நடைபெறுன்றது முன்னாடியே வெளியிட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து HALL TICKET எந்த தேர்வு மையம் என்பதை நம்ம ஹால் டிக்கெட்டில் எடுத்து பார்க்குறப்ப தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து கரெக்டாக நம்ம அந்த கடைசி மினிட்டில் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு அலைஞ்சிட்ருக்காத முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பதட்டமும் இல்லாத NEET தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் சிறந்த முறையில் இந்த தேர்வை எழுதி வாழ்க்கையில் டாக்டர் கனவை நனவாக்கலாம். All the best. Unique Academy, Unique NEET Academy. J Govindaraj, கல்வியாளர், யூனிக் அகாடமியின் தலைவர். நன்றி, வணக்கம்.